நமக. ஓம் மகதீசாய நமக. சாமி, நம்ம பையனுக்கு வந்து கல்யாணமாகி 2 வருஷம் ஆச்சு.
யாருக்கு? உங்கள் பையனுக்கா?
இப்போ வந்த பையன் ஜூலை வந்தால் 2 வருஷம்.
இப்போ வந்தான் அந்த பையன். ஆ
என்ன வந்து குழந்தை பாக்கியம் எதுவும் இல்லை. அந்த ஒரு மனவேதனையோடு கொஞ்சம் இருந்துக்கிட்டு இருக்கு.
சரி, 2 வருஷம் தானே ஆகுது.
2 வருஷம் ஆகுது. ஒரே பையன். ஆமாம்
சரி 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 சரி. பேரன் பேத்தி பார்க்க ஆசை எல்லாருக்கும் உண்டு தான், உங்களுக்கும் இருக்குது.
அக்கா.
அகத்திய பெருமான்கிட்ட கேளுங்க. ஆனால் பையனும் மனைவியும் ஒரு நாளைக்கு
அதான் அதான். அடுத்த பூஜைக்கு கட்டாயம் வரும்.
ஆ ரைட்.
ஓ சார்.
அகத்திய பெருமான்கிட்ட கேட்டு நில்லுங்க. பையன் பேர் என்ன? மருமக பேர் என்ன?
சுர்ஜித் குமார் கௌசல்யா, மகர ராசி, உத்திராட நட்சத்திரம்.
சரி சரி. கௌசல்யா, சுர்ஜித் குமார்.
சுர்ஜித் குமார்.
சரி, அது கூட இருந்தால் போதும். அகத்திய பெருமான்கிட்ட கேளு.
சார், அந்த ஒரு குறையே தான் இருக்குது சாமி.
உங்கள் பேர் என்ன பேர்?
மாரியப்பன்.
சரி ரைட். இடையில சபைக்கு வர, சபை தொடர்பில் இருக்க சொல்லுங்கள். கோபூஜை பார்க்க சொல்லுங்கள். வர முடியாதப்ப வீட்டில் பார்க்க சொல்லுங்கள். கணவன் மனைவி 2 பேரையும் அதிகாலையில் நாமம் அதெல்லாம் சொல்லிட்டு வாங்க.
சரி சார்,
அகத்திய பெருமான்ட்ட ஆசையும் வாங்கிக்கோங்க. அங்கே கூட்டு வர முடிஞ்சால் கூட்டு வாங்க யாரையாச்சும்.
சரி சார், ஓகே.
குற்றாலத்துக்கு வருவாரா?
நான்
சரி சரி.
இறைமகா உயர் சபையில் ஆதி சித்தனவன் அமர்ந்து அரசாளும் சபையில் சிவநிலை பிரபஞ்ச நிலையாய் அமர்ந்து ஆசானாய் வலம் வரும் சபையில் அவ்வாசானின் நிலைக்குள் இருக்கும் ஆற்றல் அறிந்து, அவ்வாற்றலுக்குள் இருக்கும் அருள்நிலை அறிந்து, அவ் அருள் நிலைக்குள் இருக்கும் நல்ல ஆன்மீக ஞான நிலை அறிந்து, சபையோடு சபையின் ஆற்றல் அறிந்து வலம் வரும் அற்புத சீடனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன். நற்சீடன் அவன் சொல்கேட்டு ஆற்றலோடு சபை நாடி வந்து தன்னுடைய மகவினுடைய வாரிசு நிலை உயர, தன் வாரிசு நிலை உயர நற்புனர்ஜென்ம கோமாதா பூஜை கண்டு அபிடேக நிகழ்வு நைவேத்திய நிகழ்வுகள் தவநிலைகள் காண்கின்ற பொழுது அதனோடு இணைந்தமர்ந்து கண்டு சற்சங்க நிகழ்வில் ஆற்றல் கொண்ட எம்பெருமான் அண்ட பிரம்மாண்ட நாயகன் ஆற்றிய அருளாசி உரை அதனோடு இணைந்த அகத்தியன் உரை கேட்டும் இச்சபையில் அக்குறை தீரும் என்னும் நல்நம்பிக்கை நிலையோடு சித்தன் முன்பாக அகத்தியன் முன்பாக வணங்கி வேண்டி நிற்கும் சீடனை வாழ்த்துகின்றோம் அகத்தியன். இன்றிலிருந்து தடைநிலை கொண்ட அக்கர்ம வினைநிலைகள் தீருகின்ற அப்பணி துவங்குகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நம.
ஓம் நம சிவாய நம.
சிவாய மந்திரத்திற்குள் இருக்கும் பேராற்றல் தனை உணர்ந்து சிவாய மந்திரம் உரைக்கின்ற அற்புத நிலை கொண்ட சபைதனில் அகத்திய நாமத்தினை மூவேழு முறை அதிகாலை வேலைதனிலே அற்புதமாக உச்சரித்து சூரிய உதயத்திற்கு முன்பாக எங்கமர்ந்த பொழுதும் எங்கு நின்ற பொழுதும் சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து நின்று ஏற்றம் கொண்டு சபை திசை நோக்கி அகத்திய நாமத்தினை மூவேழு முறை உச்சரித்து சிவமகா வாலை சித்த நாமத்தினையும் உச்சரித்து உம்முடைய குலதெய்வ நாமத்தினையும் உச்சரித்து இருவருக்கு இடையில் வந்து நிற்கின்ற அற்புதமான அம்பிகை தோற்றம் கொண்ட அத்தகைய அம்பிகை வந்து நிற்கின்ற நிலை என்பது உம்முடைய குலதெய்வம் அம்பாள்.
அம்பாள் அம்பாள்.
இருவருக்கிடையில் வந்து நிற்கின்ற அம்பாளினுடைய வடிவம் அக்குலதெய்வ நிலையையும் நீர் ஒன்றாக உரைத்து அற்புத நிலைகாட்டும் சபைதனை வரும் சஷ்டி திருநாள் அன்று தடை நீக்குகின்ற சத்துரு சம்கார சடாச்சர நாயகன் அமர்ந்து அரசாளுகின்ற சரவணபவ அட்சரம் சுழன்று வருகின்ற சஷ்டி திதி பெருவிழாவில் புனர்ஜென்ம கோமாதா பூஜை கண்டு அதிலிருந்து வளர் நிலை கொண்ட சஷ்டி நாட்கள் வரும் சஷ்டி நாளிலிருந்து வளர்நிலை கொண்ட சஷ்டி நாட்களில் இச்சபை நாடி வந்து கோமாதா பூஜை கண்டு அற்புதமான நிகழ்வுகளில் கலந்து ஆறாவது சஷ்டி பெருவிழா காண்கின்ற அன்று 6 வகை சாத நிலைகளை அன்னதானமாக சபையிலிட அகத்தியன் ஆணையிடுகின்றோம்.
ஓம் மகதீசாய நமக.
ஒரு இனிப்பு கலந்த அறுவகை சாத நிலைகளை இச்சபைதனிலே உமது கரமதில் உம்முடைய வாரிசுகளின் கரமதிலிருந்து 11 குழந்தைகளுக்கு முதலாவதாக அன்னதானமிட்டு அதன் பின்பாக தானம் துவங்க அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் நமச்சிவாய.
ஓம் அகத்தீசாய நமக.
அதிலிருந்து நிச்சயமாய் உம்முடைய மகவின் அகவை நடந்து வருகின்ற இத்தகைய வயது அகவை நிலை மாறுகின்ற பொழுது மறு அகவை நிறைவுறுகின்ற காலத்திற்குள் அப்பாக்கியம் கிட்டும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் நமச்சிவாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
அருள் நிலையாய் அகத்தியன் கரமுயர்த்துகின்ற பொழுது ஏற்றம் கொண்டு உள்ளூர வணங்கி நிற்கின்ற சரணாகதி நிலை தொடர்ந்திருக்க வேண்டும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் சிவாய நமக.
எவ்வேளையும் சிவசபையினுடைய அற்புதமான நிலை அகத்திய நாமத்தினை மறவாது சபையோடு இயல்பு நிலைகளிலே தொடர்பிலிருந்து உம்முடைய இயல்புக்கு ஏற்றவாறு தான தர்ம கைங்கரிய நிலைதனை செல்கின்ற தலங்களிலெல்லாம் உம்முடைய இயல்புக்கேற்றவாறு உம்முடைய பொருளீட்டல் நிலையிலிருந்து வழங்கி அற்புதமாய் உம்முடைய மகவுகளுக்கும் உம்முடைய மகன் உம்முடைய வாரிசுகளுக்கும் அற்புதமாக அதனையும் தெரிவித்து அற்புதமாய் வலம் வருகின்ற பொழுது நிச்சயம் ஏற்றம் தடை நீங்கி பலன் கிடைக்கும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் நமச்சிவாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.